Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ராகவை எப்படியாவது ஃபங்க்ஷனுக்கு போக விடக்கூடாதுன்னு சொல்லி லாவண்யா என்னென்னமோ திட்டம் போடுறாங்க. அதனால தான் அந்த ரவுடிங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் ராகவ் கோவப்பட்டு நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ லாவண்யா என்னடா நமக்கே பிரச்சனையாக வருதுன்னு சொல்லி அந்த ரவுடிங்கள்கிட்ட கண்ணை காட்டி அங்கேருந்து போக வச்சிடுறாங்க. அடுத்து ராகவ் ரொம்பவுமே டென்ஷனாக இருந்துகிட்டு இருக்காரு. இருந்தாலும் வீட்டு ஞாபகம் வர விடாமல் லாவண்யா அது இதுன்னு பேசி அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் ஆஃபீஸில் நடக்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு ராகவுக்கு வீட்டு ஞாபகம் டக்குன்னு வந்துடுது. உடனே படபடப்பாக ஃபோன் எடுத்து பார்த்துட்டு நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும்னு சொல்லி லாவண்யாவை தள்ளி விட்டு ராகவ் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லி சுந்தரியும் முரளியும் வந்து ஏதேதோ பேசிக்கிட்டு ஃபங்க்ஷனுக்கே போகக்கூடாதுங்கிற மாதிரி பேசி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ராகவ்லாம் வரவே மாட்டாங்க அப்படின்னு. கடைசியில் இங்கே அபியும் ரொம்ப கண் கலங்கி போய் அந்த அவங்க போட்டிருக்க அந்த வளையல் எல்லாம் கழட்ட ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக ராகவ் இங்கே வந்துடுறாரு. வந்து எல்லாத்திட்டையும் பேசி நான் போய் தயாராகிட்டு வரேன்னு சொல்லி ரூமுக்கு வராங்க. அபி அந்த கையிலேருந்து வளையல் கழட்டும் போது ராகவ் கரெக்டாக வந்துட்டு சாரிலாம் சொல்கிறாரு. செம்ம சூப்பரான எமோஷனல் மூமெண்ட்டாக இருக்குது. உடனே பார்த்தா எல்லாரும் கிளம்பி வந்துடுறாங்க. சரி இப்போ டைம் ஆச்சு வாங்க கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் ரெடி ஆகிடுது. பார்த்தோம்னா அபி வீட்டிலேருந்து எல்லாம் வந்துடுறாங்க. அப்புறம் பேசினதுக்கப்புறம் இன்னும் அபி வீட்டிலேருந்து யாரும் வரலங்கும் போது அந்த ரஞ்சிதா வந்து நான் அபிக்கிட்ட பேசினேன் வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து ஆண்டாளத்தை வந்து இந்த ஃபங்க்ஷனில் வச்சு கண்டிப்பாக ராகவ் கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாதுங்கிற விஷயத்த பேசணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வந்ததுக்கப்புறம் டான்ஸு பாட்டுன்னு சொல்லி ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. அதுவும் ராகவ், ஆகாஷ், அனு, அபி 4 பேர் ஆடுற டான்ஸு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்க்குற சுந்தரி, முரளி அவங்களாம் வந்து ரொம்பவுமே அப்படியே அதிர்ச்சியில் இருக்காங்க. அடுத்து ராகவ் தனியாக இருக்கும்போது ஆண்டாளத்தை போய் அந்த உண்மையெல்லாம் பேச போகிறாங்க. ஆனால் கரெக்டாக அபி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பேச முடியல. ராகவ் அங்கேருந்து போனதுக்கப்புறம் இந்த ஆண்டை பக்கத்து பார்த்தா சுந்தரி முரளியும் இருக்காங்க. அவங்கள்ட்ட பார்த்தா ஆண்டாளத்தை சீக்கிரமாக நல்ல செய்தி சொல்லுமா அபி அப்படிங்கிற மாதிரி நல்லா வெறுப்பேற்றி விட்டு போகிறாங்க. உடனே சுந்தரிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. என்னை இப்படிலாம் பண்ணுறாங்கல்ல பாரு, அவங்கள நான் ஒன்றும் செய்ய என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு முரளி கூட திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா குழந்தைங்களாம் விளாட்றாங்க. அந்த நிச்சய தாம்பூல தட்டில் பார்த்தோம் அப்படின்னா அது குங்கும சிமிழ் மாதிரி ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதில் வந்து ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கும்னு நினைக்கிறேன். அல்லது வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு ஏதாவது செயின் போடுறது இந்த மாதிரி ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். அதை அந்த குழந்தை இழந்து எடுத்து விளையாடும் போது இங்கே பக்கத்தில் வரும்போது சுந்தரி வந்து இதை ஒளிச்சு வச்சு நான் எப்படி கெட்ட பேர் வாங்கி தரேன் பாருன்னு சொல்லி ஆண்டாளோட பேக்கில் போட்டுறாங்க. இதில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னா ரஞ்சிதாவோட ஹஸ்பண்டை இன்றைக்கான எபிசோடில் காட்டியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் நம்ம பேசினது எல்லாமே ஸ்டோரி மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.